Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pathigam 30, திருக்கழுக்குன்றப் பதிகம். மாணிக்கவாசக பெருமான் அருளியது. மிக அருமையான ஒரு pathigam. பிணக்கு இல்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவாருக்கு இணக்கு இல்லாதது ஒரு இன்பமே வரும். துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கு இல்லாதது ஓர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனேன் உன்னை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாய வெம்ப கட்டனையேனும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளக்கினேன் வினை கேட்டினேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூண் ஓணாதது ஓர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நான் ஓணாது ஒரு நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தி நான் பேண் ஓணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமேனி வாராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலா என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பேதமில்லாதது ஓர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமை அற்ற தனிச் சரண் சரணாமென காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கிமார் 64 என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயது ஓர் முழு மலப்பழம் வல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கறுத்து எனை ஆண்டு கொண்ட நின் தூய்மலர் கழல் தந்து என்னை கயக்க வைத்து அடியார் முனை வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.